TVN நேயர்களுக்கு எல்லாருக்குமே வணக்கம். அதாவது வந்து thadi balaji அவர்கள் தவெகவில் இணைஞ்சு நிறையா வந்து பண்ணிட்டு இருந்தார். முக்கியமாக விஜய் அவர்களோட புகைப்படத்தை நெஞ்சில் பச்சை கொத்திருந்தார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நிலையில் வந்து thadi balaji அவர்கள் நெஞ்சில் பச்சை குத்தின விஷயங்கள்லாம் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆச்சு. விஜய்க்கு தான் நான் ஓட்டு போடுவேன், விஜய்க்காக நான் இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி இல்லாமல் அவர் சொன்னார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இந்த நிலையில் வந்து இப்போ என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஒரு பொறுப்பு கூட வழங்கலை அப்படின்றது ரொம்பவே வருத்தத்துக்கு தர விஷயமா இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. எனவே வந்து அவர் வந்து ஒரு Whatsappயில் அவர் ஸ்டேட்டஸ் போட்டிருக்காரு. அந்த ஸ்டேட்டஸில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மேலே வந்து ஆதவ அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் கட்டிப்பிடிக்கிற மாதிரி ஒரு இமேஜை போட்டுட்டு she with her new BF, என்னோட புது பாய் ஃப்ரெண்ட் கூட அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு கீழே வித் ஓல்டு பாய் ஃப்ரெண்டுன்னு அவரோட ஃபோட்டோவை போட்டிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப காமெடியாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எதுக்குடா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா பரவாயில்ல, உங்களுக்கு முன்னாடியே இருந்தால் விஜய் ரசிகர்கள்லாம் இருக்காங்க. அது இல்லாமல் ஆதவ அர்ஜுனா வந்து கட்சியில் இருக்காரா, அவருக்கு வந்து பதவிகள் வழங்கப்படுமா அப்படின்றதெல்லாம் தெரியாது. அவருக்கு கொடுக்க வேண்டியது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து எலெக்ஷனுக்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. ஆனால் வந்து இவ்வளோ கடுப்பாகி இவ்வளோ ஸ்டேட்டஸ் போட்டுறதெல்லாம் பாவமாக இருக்குது தாடி பாலாஜியை பார்க்கும்போது. எனவே வந்து அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துடுங்கப்பா, தவக்கையில யாராவது பார்த்துருந்தீங்கன்னா பாவம் அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்து கொடுங்கப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் அரசியல் பேசுறதுக்கும் அரசியல் பண்ணுறதுக்கும் ஒரு தகுதி வேணும். அந்த தகுதி யார் பாலாஜி அவர்களுக்கு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்கு இல்லையா? அவருக்கு என்ன அரசியல் அறிவு இருக்குது அப்படின்ற கேள்விக்கு வந்து பாலாஜி அவர்களே பதில் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.